எனக்கு தெரிஞ்சு Bigg Boss Tamilல அதிகமா மக்களிடம் கனெக்டான ஒரு போட்டியாளர் அப்படின்னா முத்துக்குமரன் அப்படின்னு தான் சொல்வேன். ஏன் அப்படின்னா அவர் வந்து அது அப்படியே ரொம்ப ஹிட் ஆகுது, ரொம்ப கனெக்ட் கனெக்ட் ஆகுது. அவர் பேசுற விடயங்கள், அவர் பண்ற விடயங்கள், அது அந்த ரியாலிட்டி அப்படின்வாங்களே, எப்பயுமே ஒரிஜினலுக்கு வேல்யூ ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த ஒரிஜினலோட பவரை வந்து எந்த டூப்ளிகேட்டோ இல்லை அதற்கு இணையாக ஏதாவது செய்யப்படுறதோ மாற்றீடோ கொடுக்க முடியாது. அப்போ முத்து அவர்கள் அங்கே ஒரிஜினலாக இருக்கக்குள்ள, ரியலாக இருக்கக்குள்ள, அந்த ஆத்மார்த்தமாக மனசார ஒரு விடயங்களை பண்ணக்குள்ள பேசக்குள்ள அது பார்க்குற மக்களுக்கு அப்படியே கனெக்ட் ஆகுது. எத்தனை பேர் இன்னைக்கும் முத்து அவர்களோட பேச்சை கேட்டு அழுதிங்க அப்படின்னு தெரியல. ஆனால் அவர் சொன்னது அப்படியே நம்ம லைஃப்ல நம்மளும் அப்படிதான்ல அப்படின்ற மாதிரி தோணிச்சு. அது என்ன அப்படின்ற ஒரு விடயம் முத்துக்குமரன் அவர்களுடைய ஃபேமிலி என்ட்ரி அதை பற்றியது. அடுத்தது இந்த அர்ச்சனா விஷ்ணு ஏன் அப்படின்றது ஒரு கொஷன் மார்க் ஒன்று. அப்புறம் வெளியேற்றம், இந்த வார வெளியேற்றம், அதை பற்றி மக்களோட கருத்தும் என்னுடைய கருத்தும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன விடயம்னா, இன்னைக்கு ஃபேமிலியில யாரை மிஸ் பண்றீங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டாஸ்க் ஒன்று வச்சாங்க. அதுல முத்துக்குமரன் அவர்களுடைய பேச்சு அது அவ்வளோ ரியலா இருந்துச்சு, சரிங்களா? கனெக்ட் ஆகுது. அது அதை பார்க்கக்குள்ள நம்மளோட கண்ணு கலங்குது. ஏன்னா அவ்வளோ உண்மையா இருக்குது. ஏன் உண்மையைத்தான் சொல்றாரு. நம்ம நம்ம லைஃப்ல நம்ம என்னத்தை பண்ணி கொண்டிருக்கோமோ அதைத்தான் அவர் சொல்றாரு. நம்ம இப்ப நம்ம ஒரு கட்டம் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஸ்கூலு, காலேஜு, வேக்கு, உழைப்பு அப்படின்னு நம்ம குடும்பத்தை நம்ம நல்லா வச்சிருக்கணும், நம்ம மேல வரணும் அப்படின்னு போட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட அந்த டைம், அந்த ஃபேமிலி, அப்பா அம்மா அவங்க கூட நம்மளால அந்த டைமை அந்த ஸ்பெண்ட் பண்ண முடியாம போகுது அப்படின்றத விடயத்தை அவர் சொல்லிக்குள்ள அவ்வளவு தூரம் டச் ஆச்சு மக்களே. அது எனக்கு தெரிஞ்ச முத்துக்கு அவர்கள் விடயத்துல நான் வந்து கிட்டத்தட்ட கண் வந்து நாலு தடவை கிட்ட இந்த சீசன்ல கலங்கி இருக்கு. அதுல இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான விடயம், அப்படியே உண்மையா இருக்கு. அவர் அவருடைய வாழ்க்கையில அந்த விடயத்தை சொல்லிக்குள்ள நம்ம திரும்பி பார்க்கக்குள்ள அப்படியே நம்மளும் அதான் பண்ணி கொண்டிருக்கோம் அப்படின்னு நான் பல தடவை நான் சொல்லியிருப்பேன். பிக் பாஸ்ன்றது ஒரு சாதாரண கேம் ஷோ இல்லை, ஜஸ்ட் கேம் ஷோ இல்லை, இது வந்து ஒரு பாடம் அப்படின்னு நம்ம கமல்ஹாசன் அவர்கள் ஆரம்பத்தில் சீசன் ஒன் ஆரம்பிக்க சொன்னது. இது வந்து பாடம், ஒரு முன்னுதாரணம் அப்படின்னு. சத்தியமா உண்மை. இப்போ முத்து அவர்கள் சொன்ன விடயம் வந்து பல பேர், நான் வந்து முத்துக்குமரன் அவர்கள் பண்ற விடயத்துல பல விடயங்கள் நம்ம வந்து நானும் சில விடயம் பல விடயங்கள் மாத்திருக்கேன், ஏன் பண்ணி கத்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு முறையுமே நம்ம சப்போர்ட் பண்ண நபர்களிடமிருந்து நம்ம பல விடயங்களை கத்திருக்கோம். சீசன் ஃபைவ்ல ராஜு அவர்களுடைய அந்த காமெடி சென்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும். அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ற விதம், அசீம் அவர்களுடைய அட்டிடியூட், பாலாஜி முருகதாஸ் அவர்களுடைய அட்டிடியூட், அது வேற தனி ரகம், அதுவும் எனக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் பிரதீப் ஆண்டனி அவர்கள், அவருடைய அந்த கேம் பிளே. ஸோ நான் இதுவரைக்கும் சப்போர்ட் பண்ண நபர்கள்லையே the best போட்டியாளர் பிக் பாஸ் தமிழுக்கே கிடைத்த ஒரு வைரம் அப்படின்னா நான் முத்துவை தான் சொல்வேன். அவர் பேசுகிற விடயமா இருக்கட்டும், பண்ற விடயமா இருக்கட்டும், ஏதோ ஒரு ரீதியில் ஒரு பாடமா பல பேருக்கு அமையுது. பல அது இளைஞர்கள் மட்டும் இல்லாம பல பேருக்கு அவர் ஒரு பாடமா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு நாட்கள்ல அவருடைய வாழ்க்கைகளை பார்க்கக்குள்ள நம்ம வாழ போற வாழ்க்கைகளுக்கு பல ஒரு பாடமா தான் நான் வந்து பார்த்துருக்கேன். இன்னைக்கும் அது வந்து நடந்துச்சு. நான் சில விடயங்கள் அதுக்கப்புறம் நம்மளும் எப்பயுமே ஓடிக்கிட்டு இருக்காம அதுல சில விடயங்கள் நம்ம டைமை வந்து ஒதுக்கணும் அப்படின்னு நமக்கும் ஒரு பாடமா இருந்துச்சு. கண்டிப்பா பல பேருக்கு அதை பார்க்கக்குள்ள கண்டிப்பா நான் சொல்றேன், முத்து அவர்கள் இன்னைக்கு அவங்களோட ஃபேமிலியை பற்றி ஸ்பீச் பண்ணக்குள்ள கண்டிப்பா பல பேருக்கு கண் கலங்கி இருக்கும், பல பேர் சில பாடங்கள் எடுத்திருப்பீங்க. இதை வந்து நான் சொல்றேன், ஏன் முத்துக்கு இவ்வளவு கோடி பேர் அன்பை கொடுக்குறாங்கன்னா, அவர் வந்து நம்ம ரியலா இருக்காரு. நம்ம குடும்பத்திலேருந்து ஒருத்தர் போனா எப்படி இருப்பாங்களோ அந்த ஒரு ஃபீல் தான். அதுக்கு காரணம் அந்த ரியாலிட்டி, நடிகையில the real heart, சரிங்களா? அது எப்படி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தெரியல. முத்து is a professor, வாத்தியார், வேற மாதிரி மக்களே, சரிங்களா? நீங்க எத்தனை பேருக்கு அது நீங்க முத்து பேசக்குள்ள உங்களோட வாழ்க்கையிலையும் நீங்க அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட குடும்பத்துல அப்பா அம்மா, அந்த ஃபேமிலி அப்படின்றதையே நம்ம ஃபேமிலியை நல்லா வச்சிருக்கணும் என்பதற்காக நம்ம அந்த ஃபேமிலியை மறந்துட்டோம். அந்த ஒரு உணர்வு உங்களுக்கு தோணிச்சு. அப்பா அம்மாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அப்பா அம்மா அம்மா மடியில படுக்க முடியல, எத்தனை பேருக்கு தோணுச்சு அப்படி என்பதை சொல்லுங்க. எத்தனை பேர் சில விடயங்களை சேஞ்ச் பண்ணிருக்கீங்க அப்படின்றதையும் விரும்பினா சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி ரவுண்ட். இந்த வாரம் வந்து ஃபேமிலி ரவுண்ட். முத்துக்குமரன் அவர்களுடைய ஃபேமிலி எனக்கு தெரிஞ்சு நடுவில் தான் வருவாங்க. ஏன்னா வின்னரோட ஃபேமிலிஸ் வந்து அப்படிதான் வந்திருக்காங்க, சரிங்களா? இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ் ரவுண்டில் ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு கிடைச்ச அப்டேட் வந்து தீபக் அவர்களுடைய ஃபேமிலி, ஒய்ஃப் அண்ட் சன் நாளைக்கு வந்து வாராங்க முதலாவது. ரெண்டாவது வந்து மஞ்சரி அவர்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் சன், சரிங்களா, நாளைக்கு வந்து வாராங்க. மூணாவது ராயனோட அப்பா அம்மா. நாலாவது விஜே விஷாலோட அம்மா அண்ட் கேர்ள் ஃப்ரெண்டா யாருன்னு தெரியல, ஃப்ரெண்டா அப்படின்னு தெரியல, யாரோ ஒரு சர்ப்ரைஸா ஒரு நபர் வர்றாங்க அப்படின்ற மாதிரி. பொதுவா பெட்டி எடுக்கிற நபர்களுக்கு தான் இப்படி அந்த கேர்ள் ஃப்ரெண்டோ இல்லை சர்ப்ரைஸான ஒரு நபரை விடுவாங்க. பாப்போம், ஒருவேளை இவர் தான் பெட்டி எடுத்துட்டு போக போறாருன்னு தெரியல. ஸோ நாலு பேர் மக்களே ஃபேமிலி, தீபக் அவர்கள், மஞ்சரி அவர்கள், ராயன், விஷால், சரிங்களா? இவங்களுடைய ஃபேமிலி வந்து நாளைக்கு வந்து வராங்க. சரி, அடுத்தது வந்து எவிக்ஷன். ஸோ ஆ அடுத்தது வந்து என்ன அப்படின்னா இந்த அருண், இது அருண் பிரசாத்தோட கேர்ள் ஃப்ரெண்டா ஃப்ரெண்டா அர்ச்சனா, விஷ்ணு சௌந்தர்யாவோட ஃப்ரெண்டா பாய் ஃப்ரெண்டா விஷ்ணு, இவனுங்க எல்லாம் ஏன் உள்ளுக்குள்ள வரணும் அப்படின்னு எனக்கு தெரியல.
வெளியில இருந்து கேமை கெடுக்கிறது பத்தாம உள்ளுக்குள்ள போய் கெடுக்க வேணாம் அப்படின்றதான். ஃபேமிலி அன்னைக்குள்ள இன்னும் அவங்க ஃபேமிலி ஆகலைல்ல, ஆ ஃப்ரெண்டா பாய் ஃப்ரெண்டா கேர்ள் ஃப்ரெண்டா ஃப்ரெண்டாட்டி கூட தெரியல. ஸோ அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே போய் அங்கே போய் டிஸ்டர்ப் பண்ணாமல் வெளியில் நீங்கள் கத்திக்கொண்டு இருந்தீங்களா அதை மட்டும் பண்ணீங்கனாலே நல்லாயிருக்கும். அவங்களோட அப்பா அம்மா இருக்குல்ல, தம்பி தங்கச்சி இருக்குல்ல, அவங்க மட்டும் உள்ளுக்குள்ளே அனுப்புங்க. இந்த இதுகள் வேணான்றதான் என்னுடையது. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஓகே மகளே, ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் தலைவர் இல்லை, முத்துக்குமரன் அவர்கள் ஓட்டிங்கில் இல்லை. அதனாலேயும் ஆட்டம் சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்கு. இந்த கில்லி படத்தில் சொல்லுவாங்கல்ல, கேப்டன் வேலு இல்லை, அதனால ஆட்டம் சரியில்லாமல் இருக்கு, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கு அப்படின்னு. ஸோ வழக்கம் தான், பிக் பாஸ் டீமுக்கே வந்து பெரிய ஒரு லாஸ் தான் நாமினேஷனில் வராட்டா. ஏன்னா நாமினேஷனில் ஒரு முறை முத்து வந்தால் ஹொஸ்டாருக்குள்ள ஒருத்தரும் போய் போய் பார்க்க பார்க்க அவங்களுக்கு காசு வைக்கிறோம், ஓட் போட போட இன்னும் வைக்கிறோம். ஸோ இந்த வாட்டி முத்து இல்லாதபடியாக ஓட்டிங்கோட ஓட் கவுண்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ தூரம் அடிபட்டிருக்குன்னு. இதுதான் பவர் ஆஃப் முத்துக்குமரன். சரியா? ஓகே சரி. இதில் வந்து அன்அஃபிஷியலில் ஜாக்லின் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க, மஞ்சரி செகண்ட்ல இருக்காங்க, ராணாஃப் தேர்ட்டு, பவித்ரா ஃபோர்த்து. சரிங்களா? மீதி நபர்கள் விஷால், அன்ஷிதா, ஜெஃப்ரி. இதுல விஷாலும் அன்ஷிதாவும் வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படி என்பது என்னுடையது. ஜோடியா வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படி என்பது என்னுடையது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை கொமெண்ட்ல சொல்லுங்க. பிஆர்டி மத்தியில, அரசியல் செல்வாக்கு இருக்கிறவங்க மத்தியில, உள்ளுக்குள்ள இருக்க சில கருப்பாடுகள் மத்தியில முத்துக்குமரனோட இந்த வெற்றி, அவர் தான் வின்னர். இந்த வெற்றி ஒரு பெரியதொரு பாடம். உங்ககிட்ட திறமையும் நேர்மையும் இருந்துச்சு அப்படின்னா உன்னோட வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது அப்படி என்பதற்கு மிஸ்டர் முத்துக்குமரன் சிறந்த உதாரணம். நன்றி மக்களே. நான் யாருக்குமே ஓட்ட போட சொல்லல, முத்துக்கு மட்டும் ஓட்ட போடுங்க. சரிங்களா? முத்து நாமினேஷன்ல வரைக்கும் அவருக்கு மட்டும் ஓட்ட போடுங்க. நன்றி.